நாள் எனக்கு கடகடண்டு 1:15க்குள்ளே நான் எல்லா நிகழ்ச்சிகளையும் நிறைவு கொண்டு வர வேண்டும்.
Recording in progress.
நேரம் லண்டனில் 10:16. இரண்டு பாடல்கள் இருக்கின்றது இளையவர் பக்கமாக. அதனை கேட்டபடியே நாங்கள் வாழ்த்து நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம். என்னாச்சு ஜெயநாடசன் அவர்களுக்கு வணக்கம். நேரம் லண்டனில் 10:17. 10:17. ஆம், தகவலை போட்டுக்கொள்ளுங்கள். நன்றி. இப்பொழுது முன்னே இரண்டு பாடல்கள் வருகின்றது. ஒரு இளையவர் பக்கமாக. அந்த இளையவர் யார் என்பதை நான் தருகின்றேன். பொறுங்கோ, எல்லோருக்கும் தெரிந்த ஒருவர் தான். அதாவது மகரந்த சிதறல் இல்லை, முற்றத்து மலர்களா மகரந்த சிதறலா இரண்டில் ஒன்றுக்கு வந்திருந்தவர். சரி, முற்றத்து மலர் நினைக்கிறேன். அவரது அம்மாவோட வந்திருந்தவர். சரி, நேரம் லண்டனில் 10:18. இணைந்திருப்பது இன்றைய நாள் பலர் பெற்றுக் கொடுக்க நேரலை நிகழ்வுகள். ஆம், புலம்பெயர் தேசமான ஜெர்மனியின் தலைநகராம் பெர்லின் மாநகரில் பிறந்து சின்னஞ்சிறு பராயத்திலேயே தான் கொண்ட மார்க்கமான சைவத்திலும் தாய்மொழி தமிழிலும் ஆடல் பாடல் மேடை பேச்சென அத்தனையிலும் சிறந்து விளங்குபவர் செல்வி அருளினி கண்ணன் அவர்கள். இவரது ஆற்றலை கண்டு வியந்திருத்த பெரியோர்களும் சமய பெரியார்களும் கலைஞர்களும் பலர் இவரை ஏற்றி போற்றி பல பாராட்டுக்கள் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. இன்று தாயகத்தின் பிரபல்ய நாகசுர வித்வான் KP Kumaran அவர்களது நாதசுர இசையில் அற்புதமான பாடல் ஒன்றை தனது குரலில் செல்வி அருளினி கண்ணன் அவர்கள் தந்திருக்கின்றார். ஞாயிறு, அதாவது நேற்று எப்பொழுது ஞாயிறு வெளியீடு செய்துள்ளார்கள். மிக குறுகிய நாட்களுக்குள் இப்பாடல் எமது மண்ணிலேயே தயாரிக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. மிக சிறப்பாகும் என்றும் கூறியபடியே அவரது பாடலை இணைக்கின்றேன். இரண்டு பாடல்கள் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் வாழ்த்தும் நேரத்துக்குள் இணைந்து செல்லலாம்.
ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்ற நாளும். ஏறுமயல் வாகனாகுகா சரவணா எனது ஈசனென மானமுனது என்று மோதும். ஏழைகள் வியாகுலம் முதேதனவே நாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மின்னிய வேலாணி நீலமயல் வாகையுமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வியவிடும் அடங்க வேலா. சீரவர மாறவுடன் நாவேனும் மாலை முகாதவர் துணை வாசகிரி அண்ட கூடன். சேரமலகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரமலகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே.
மிக்க நன்றி. இன்னும் ஒரு பாடலும் இருக்கின்றது, தருகின்றேன். ஆம், புலம்பெயர் தேசமான ஜெர்மனியின் தலைநகராம் பெர்லின் மாநகரில் பிறந்து சின்னஞ்சிறு பராயத்திலேயே தான் கொண்ட மார்க்கமான சைவத்திலும் தாய்மொழி தமிழிலும் ஆடல் பாடல் மேடை பேச்சென அத்தனையிலும் சிறந்து விளங்குவர் செல்வி அருளினி கண்ணன் அவர்கள். அவருக்கு இளையவர் 16 வயது தான். இவரது ஆற்றலை கண்டு வியந்துரைத்த பெரியோர்களும் சமய பெரியார்களும் கலைஞர்களும் பலர் இவரை ஏற்றி போற்றி பல பாராட்டுக்கள் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளன. இன்று தாயத்தின் பிரபல்ய நாகசுர வித்வான் KP Kumaran அவர்களது நாதசுர இசையில் அற்புதமான பாடல் ஒன்றை தனது குரலில் செல்வி அருளினி கண்ணன் அவர்கள் நேற்றைய பொழுது ஞாயிறு வெளியீடு செய்துள்ளார். மிக குறுகிய நாட்களுக்குள் இப்பாடல் எமது மண்ணிலே தயாரிக்கப்பட்டு வெளியிடப்பட்டு படுவது மிக சிறப்பாகும். ஆம், நன்றி. இரண்டு பாடல்கள், அதில் ஒன்று வந்துவிட்டது. இன்னும் ஒன்றை இணைத்தபடியே நாங்கள் அவருக்கான ஒரு தட்டு கொடுப்பையும் தரலாம். அதே நேரம் தொடர்ந்து வாழ்த்து நேரத்தை இணைத்துக் கொள்ளலாம்.
பொம்மை பொம்மை தான் தைய தையனக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜங்கரே உதமித்தனக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. பொம்மை பொம்மை தான் தைய தையனக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜங்கரே உதமித்தனக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. திம்மி கிடுகிடு திம்மி கிடுகிடு திக்குத்தாள திம்மி கிட்ட தாக்கட்ட தாக்கட்ட தல போடுதாம். திம்மி கிடுகிடு திம்மி கிடுகிடு திக்குத்தாள திம்மி கிட்ட தாக்கட்ட தாக்கட்ட தல போடுதாம். உதமித்தனக்கு திம்மி தித்தாம் தித்தாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. அவர் வாசுவி கரம் பாஜிதியாகே நாம் சதூர் கணராஜா தாள மந்தர பகுதா அம்ச சுர ನಂದಲಗಿ ಸುರಬಾಜ ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾನ್ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ಕ ತಿನ್ನಾಕ ನಕ್ಕ ತಿನ್ ಭಜಂಗರಿ ಉದಮಿತ ನಕ್ಕು ತಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ್ ಸದಾ. ವೇಣು ಬಾಸರಿ ಅಮ್ರ ಕುಂಡಲ ಕಿತಾರಿ ಕಿರಿಗಡತಾವಿ ಕಿರಿಗಡ ಬಾಳ್ಗಜ ವೇಣು ಬಾಸರಿ ಅಮ್ರ ಕುಂಡಲ ಕಿತಾರಿ ಕಿರಿಗಡ ತಾರಿ ಕಿರಿಗಡ ಬಾಳ್ಗಜ ನಾರದ ತುಂಬುರು ವೈನ ಬಜಾಗೆ ನಾರದ ಕನಮೇಯುವ ಸಂಗ ನಾರದ ತುಂಬುರು ವೈನ ಬಜಾಗೆ ನಾರದ ಕನಮೇಯುವ ಸಂಗ ತಿಮ್ಮಿ ಕಿಡ್ಗಡ ತಿಮ್ಮಿ ಕಿಡ್ಗಡ ತಿಕ್ಕತಾಳ ತಿಮ್ಮಿ ಕೆಟ್ಟ ತಾಕಟ ತಾಕಟ ತಲತ ಬೋಡದಾಂ ಉದಮಿತ ನಕ್ಕು ತಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ್ ಸದಾ. ಅವರು ವಾಸುಗೆ ಕೆರಂ ಬಾಜಿದಿ ತಿರುಮಿ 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 ಮಿರುದಂಗ ಅವರು ವಾಸುವಿ ಕೆರಂ ಬಾಜಿದಿ ತಿರುಮಿ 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 ಮಿರುದಂಗ ನವಾಯ ಸಾರಂಗಿ ಸಿತಾರಿ ಕಿನರಿ ಅವರು ವಾಸುಗಿ ಮುಖಸಿಂಗ ನವಾಯ ಸಾರಂಗಿ ಸಿತಾರಿ ಕಿನರಿ ಅವರು ವಾಸುಗಿ ಮುಖಸಿಂಗ ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾನ್ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ಕ ತಿನ್ನಾಕ ನಕ್ಕ ತಿನ್ ಭಜಂಗರಿ ಉದಮಿತ ನಕ್ಕು ತಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ್ ಸದಾ ಉದಮಿತ ನಕ್ಕು ತಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಮ್ ಸದಾ.
Super super super. மிக சிறப்பு. உற்சாகத்தோடு மிக அழகோடு இரண்டு பாடல்களை மிக சிறப்பாக தந்திருந்தார் Arulini Kannan அவர்கள்.
Arulini கண்ணன்.
மிக்க நன்றியை கூறியபடி இப்பொழுது அவர் இலங்கையில் தற்பொழுது நிற்கின்றார்கள். அங்கு நின்ற பொழுது இந்த பதிவை இணைத்து எங்களுக்கு அனுப்பியிருந்தார்கள். அதற்கு நன்றியை கூறியபடி ஏற்கனவே நான் நினைக்கிறேன் ஒரு நிகழ்வின் முற்றத்து மலர்களா அல்லது என்றுதான் நினைக்கின்றேன்.
எனக்கும் அது விளங்கிறவானே பயணம் பயிர்வும் அல்லது முற்றத்து மலர்கள் ரெண்டில் ஒன்று.
பயனும் பகிர்வும் வர இல்லை, அதில் வர இல்லை. முற்றத்து மலர்கள் அல்ல மகரந்த முற்றத்து மலர்கள் என்று நினைக்கிறேன்.
அப்ப முற்றத்து மலர்கள்
உரியவர் வந்து சொல்லிக்கொள்ளலாம். அதில் வந்தாரா அவரது அம்மா வந்திருந்தார்.
அது எனக்கு வந்து டவுட்டாக இருக்கிறது.
அம்மா வந்திருந்தார்.
முற்றத்து மலர்களாக தான் இருக்கும். அந்த அம்மாவும் இல்லையே, ஏன்னா தெரியல, தெரியாம சொல்லக்கூடாது வாணி.
சரி, அம்மா வந்திருந்தார். அதோட பிள்ளையும் பக்கத்தில் இருந்த மாதிரி நான் பார்த்தேன், ஞாபகம் இருக்கு ஒரு நிகழ்வில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆகவே மிக சிறப்போடு இலங்கையில் இப்பொழுது தற்பொழுது நிற்கிறார். அங்கிருந்து இந்த பதிவினை இணைத்திருந்தார்கள். வாத்தியங்களை தந்தவர்கள் மிக சிறப்போடு உற்சாகத்தோடு அழகாக தந்திருந்தார்கள். பாடல பாடியார்கள் இருக்கும் எங்களை வாழ்த்துக்களை கூறியபடி அவருக்கான ஒரு தட்டுக்குடமே தாருங்கள். பின்பு நாங்கள் வாழ்த்து நேரத்துக்குள் சொல்வோம்.
ஆமாம். அருள்நிதி கண்ணன் மிக மிக சிறப்பு. முதலாவது பாடல் என்ன ஆறு என்ன முருகனுடைய பாடலும், ரெண்டாவது பாடல் பிள்ளையார் பாடலும் மிக மிக சிறப்பாக இருந்தது வாணி.
ஆறுமுகம் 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 அந்த இடவாமினி.
மன நிறைந்த வாழ்த்துக்கள். அதை விட வாத்திய இசைகள் எல்லாம் மிக மிக அழகு. குரல் வளம், அவர் பாடிய விதம் அப்படியே பார்த்து கொண்டிருக்கலாம் போல மிக சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள். காலை நிகழ்ச்சிகளை அப்படியே சொல்லிக்கொண்டு வரலாம் வாணி.
இல்லை இல்லை, இப்பொழுது இவருக்கு சொல்லிவிட்டு பிறகு வாழ்த்து நேரம் அதுக்கு பிறகு வரும்.
சரி சரி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம். மிக்க நன்றி அக்கா, வணக்கம். இவருக்கான இந்த தட்டு கொடுப்பை தாருங்கள் முதலில். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. இந்த பாட்டை கடைசி இரண்டாவது பாடல் கேட்கும் போது நீங்க ஆரம்ப காலத்துல போடுவீங்களா இந்த பாடல்?
ஒரே போடுவேன்.
எனக்கு விருப்பம் அந்த பாடல். அந்த டியூன் நல்ல அழகான டியூன். அந்த பாடல் இந்த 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 சின்ன இவ பாடினது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அந்த பாடலை கேட்க திரும்ப ஞாபகம் நல்ல அழகான டியூனும் நல்ல சிறப்பாக பாடியிருந்தால் அந்த பாட்டுக்கும் வாழ்த்துக்களை கூறி இந்த முதல் பாடலுக்கும் என்னுடைய அந்த சின்ன வயசுல இவ்வளவு சிறப்பாக இந்த பாடல்களை இந்த நாதஸ்வர இசையோடு சேர்ந்து பாடி அந்த குழந்தைக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வாணி. நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
சிறப்பாக இருந்தது. நன்றி.
Arulini Kannan, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
பாருங்கள்,
நானும் பாடல்கள் கேட்டேன். 2 பாடல்களும் கேட்டேன். மிகவும் அற்புதமாக இருந்தது. மிக சந்தோஷமா இருக்கு. இங்க பிறந்த பிள்ளை எப்படி.
உங்கள் நாட்டில் என்ன தலைநகரா பேர்லினில் பிறந்த
ஆமா.
தற்பொழுது இலங்கையில் நிற்கின்றார்களா?
ஆமா. ஓ! திரும்ப திரும்ப கேட்கலாம்.
ஆ ம் ம்
அப்படி ஒரு தெவிட்டாத கானம் தந்த அந்த Arulini Kannan அவர்களுக்கு என்னுடைய மன நிறைவான வாழ்த்துக்கள். அவ இன்னும் பல பாடல்களை பாடி பேரோடு புகழோடு வாழ வேண்டும். எல்லாம் வல்ல இறை அருள் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி மோகன்.
வாங்க பத்மினி கமலாந்தன் அவர்களே, எல்லோரும் நல்லா இருக்க ஆண்டவனை பிரார்த்தனை செய்தபடி வாருங்கள்.
நீங்க என்ன காப்பி பண்ணாதீங்க.
இல்லை, உங்களையும் சேர்த்தபடி தான் நாங்கள் சொல்கிறோம். சரி வாங்க.
நன்றி.
சரி,
அதே மாதிரி நீங்களும் நலமா இருக்க வேண்டும். அருளினி கண்ணன் அவர்களின் பாடல் நல்லாக இருந்தது. எனக்கு ஒரு பிரெஞ்சு படிக்க மாதிரி இருந்தது, எனக்கு விளங்காத மாதிரி. ஆனா நல்ல குரல், நல்ல ரெண்டாவது பாட்டு இன்னும் கூட நல்லா இருந்தது வாணிமோகன். ஒரு நாளும் இந்த பாட்டுகள் நான் கேட்கவும் இல்லை. இது இல்லை, நல்லா இருந்தது.
என்ன ரெண்டுமே கேட்கலையா?
உங்களுக்கு விளங்கவில்லை?
அப்ப நீங்க பக்தி பாடல் கேட்கறலன்னு தெரிகின்ற புலப்படுகின்றது.
இல்ல, பக்தி பாடல்கள் கேட்கிறேன் நான் இந்த இதுல.
ரமணி அம்மா அவர்களது ஃபேமஸான பாட்டு தான் அவர் ரெண்டாவது பாடின பொம்மை பொம்மப்பா கைய கை எனக்கு தங்க.
நான் எனக்கு அது ஏதோ புது பாட்டு தானே ஏற்றி பாடிடுவான் கூட எனக்கு ஒரு
இல்லை, ஏற்கனவே
எனக்கு அந்த
யோசனை.
வந்த பாடல் அவர் மட்டும் இவர்களது இசையில வந்தது.
சூப்பர் அந்த டியூன் தான்.
அது ரெண்டாவது பாட்டு என்ன பாட்டு வாணிமோகன்? அது
பொம் ரமணி அம்மா அவர்கள ஃபேம பொம்மை பொம்மப்பா கைய கை எனக்கு.
தம் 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 ததா ததா அப்படி பாட்டு.
எனக்கு அது அந்த ஒரு டியூன் மாதிரி. ஆனா அந்த ரெண்டாவது பாட்டின் டியூன் எனக்கு கூட பிடிச்சது.
ம்
சூப்பர் பாட்டு, நல்ல எனக்கு நல்ல விருப்பம்.
நல்லா அதானே அந்த அவற்றை அந்த இது நாதஸ்வரமும் கேபி குமரன் நாதஸ்வரமும் நல்லா இருந்தது. இருவருக்கும்
மன்னிக்க வேணும் வாணி, ஒரு ஆளா கதைக்கு விளங்கல ரெண்டு பேர் கதைக்கு.
ஆமா, இருவருக்கும் நான் நன்றி கூடி விடைபெறுகிறேன். எனக்கு தெரியா இலங்கையில நிக்கிறான்னு இப்ப நினைச்சேன் ஜெர்மனியில இருந்து போயிருக்கிறாண்டு. அதுக்கு அதையும் கேட்கத்தான் இருந்தேன். நான் அறிந்து விட்டேன்.
நன்றி.
இது நன்றி நன்றி.
வணக்கம். வாங்க தர்ஜினி.
இனிய உற்சாக வணக்கம் மணியக்கா. நானும் இரண்டு பாடல்களும் மிக அழகாக கேட்டிருந்தேன். அவருக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் தருங்கள். நீங்களும் அதை எங்களுக்கு போட்டு காட்டி உற்சாகம் தந்திருந்தீர்கள். பின்னிசை மாதிரி தமிழ் ரெண்டி கதைக்கும் போது நீங்கள் அழகா அந்த வரிகளை பாடியிருந்தது நானும் கேட்டிருந்தேன் மணியக்கா. மிக சிறப்பு. இருவருக்கும் வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சிவதர்சினி அல்லது நகுலவதி அவர்கள் வாங்க.
இனிய உற்சாகமான வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நானும் மிக சிறப்பாக பாடி இந்த இரண்டு பாடல்களுமே ரீமிக்ஸ் என்று நினைக்கிறேன். இந்த ஆறுமுகம் ஆறுமுகம் பல தடவை நானும் கேட்டிருக்கேன் இந்த பாடல் ரீமிக்ஸாக இவர்கள்.
ஆமாம்
ஆனால் உண்மையிலே அந்த வாத்திய கலைஞர்களுடைய வாத்திய இசை, அதோடு இந்த பிள்ளையினுடைய அபிநயங்கள் இணைந்து பாடியது எல்லாமே உண்மையிலே அற்புதம். வெளிநாட்டில பிறந்த பிள்ளைன்னு சொல்ற அளவுக்கு அவருடைய திறமை அதீதமாக இருந்தது.
ஆமாம். ம் வெளிநாட்டில் பிறந்தார்
ரெண்டு பாடலுமே மிக ரசித்தோம். நீங்க சொன்ன மாதிரி ரமணீயமான பாடல் இன்னும் கூட ரசிக்க தோன்றியது. சிறப்பான வாழ்த்துக்கள். அதுல மிருதங்கம் வாசிச்சவரும் அந்த தூரம் அபிநய மிருதங்க சக்கரவர்த்தி படத்துல அதுல அவர் அபிநயம் மட்டும், ஆனா இதுல அவர் உண்மையில வாசித்தபடி அபிநயிச்சார்.
அவர் அந்த மாதிரி. ஓ, சிவாஜி கணேசன் ரேஞ்சுக்கு வந்துட்டார்.
அது உண்மை சிறப்பு.
நல்லா என்ஜாய் பண்ணி வாசிச்சிருந்தார்.
அந்த கலைஞர். ஆமா ஆமா, அது ஒரு ஒரு வீடியோவை பார்க்கிற போது எங்களுடைய கண்களை அகல அங்க இங்க திருப்பாம அப்படியே பார்க்கிற அளவுக்கு கவர்ந்து இழுத்தது.
ம் ம்
குரலும் அவர்களுடைய அந்த இசை, வீடியோ காட்சி எல்லாமே மிக சிறப்பு. வாழ்த்துக்கள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம். நன்றி. வணக்கம். வணக்கம் சக்தி. மன்னிக்க வேண்டும் சாந்தினி அவர்களே.
காலை வணக்கம் மணியக்கா, இணைந்திருக்கிற உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம். வாங்க.
அருளின் இந்த பாடல் அதுக்கு முதல் நிகழ்ச்சிகளோட நான் முதல் இணைந்திருந்தேன் மணியக்கா. உண்மையில அருளினி அழகாக பாடுகின்றார். அவரோட நிறைய திறமை இருக்குது. அடுத்து அந்த பக்தி பாட்டுகளை நல்லா பாடக்கூடிய பிள்ளையாக அவன் இருக்கிறார். சிறப்பான வாழ்த்துக்கள் அருளினிக்கு. தொடர வேணும். அம்மாவின் ஊக்கம், அருளினின் அம்மா நிறைய பேளின் மயூரபதி முருகன் கோயில் என்று சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கோயிலோட அவ நெருங்கிய தொடர்பு, அதுல செய்தி தொடர்பாளராக இருக்கிறா. இவதான் கோயில் தொடர்பான செய்திகளை வெளியில விடுற எழுதியெல்லாம் செய்கிறவ.
ஆஹா. ம்.
அருள் அவக்கு கண் என்ன கண்ணு அந்த பேர் என்ன பண்ணுவது இல்ல, கண்ணன், அப்பாண்டு பேர் கண்ணன். அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் அருளினிக்கு. வாழ்க வளமுடன், இன்னும் சிறப்பாக அவ வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி நன்றி வாணியக்கா, இணைத்தமைக்கும் உங்களுக்கு நன்றி வாணியக்கா. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. நன்றி. உங்கள் நிகழ்ச்சியில் தானே வந்திருந்தார் அம்மா?
ஆமா ஆமா என்னுடைய ஆமா.
ஆ சரி. ஆமாம் சரி. முற்றத்து மலர்கள். நன்றி நன்றி. வணக்கம். அவர் அம்மாவோட பேர் உடனே வருதில்ல பாருங்க. என்ன கண்ணன் என்றால் ம். ஆ ஆ ஆ சரி, வரும், ஆனால் லேட்டாக வரும். வணக்கம் நகுலவதி அவர்களே. சுரேஷ் அவர்கள் வணக்கம்.
வணக்கம் கலைவாணி, வணக்கம் உறவுகளே. நான் ஆரம்பத்தில இருந்து கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வாங்க.
என்ன ஐயா சொன்ன மாதிரி வருவாளா அவள் வருவாளா வசீகராண்டு சொன்னதுலேருந்து நான் ஐயாக்கும் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவருக்கு நன்றி கூறி என்று சொல்லிக்கொண்டு அடுத்து எல்லாத்தையும் எல்லாருடைய நிகழ்வுகளையும் கேட்டேன், சிந்தனைகளையும் கேட்டேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த அருளினையும் மிகவும் சிறப்பாக இருந்தது. அதற்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருக்க வாழ்த்தி விடைபெறுகின்றேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி. கங்காசாலி அவர்கள் வணக்கம்.
கௌரி கண்ணன் வாணியக்கா, அவங்க பேர் கௌரி.
ஆ, கௌரி கண்ணன், கௌரி கண்ணன். சரி, நன்றி நன்றி, வணக்கம். யார் ஒருவர் ஆடியோ கனெக்ட் பண்ணுறார் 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 பண்ணுறாரு பண்ணுறாரு பண்ணுறாரு, இன்னும் வந்து சேர இல்லை. சரி, நன்றி, வணக்கம் எல்லோருக்குமே. மிக சிறப்போட பல உறவுகளாக வாழ்த்துக்களை இணைத்திருந்தீர்கள். அருள்நிதிக்கான வாழ்த்துக்களை மிக அளவோடு தந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.
காலை நிகழ்ச்சிகள் இந்த வாழ்த்து சொல்லாமா Vani?
No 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 no,
Recording stopped.
No.
wait.